துவரம் பருப்பு மற்றும் கொண்டை கடலையை செப்டம்பர் வரை இருப்பு வைக்கக்கூடாது என ஒன்றிய அரசு கட்டுப்பாடு விதித்துள்ளது. நாடு முழுவதும்.
நாடு முழுவதும் உயர்ந்து வரும் காய்கறி மற்றும் பருப்பு விலையை கட்டுப்படுத்துவது தொடர்பாக ஒன்றிய உணவுத்துறை அமைச்சர் Pralhad Joshi தலைமையில் நேற்று ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய அதிகாரிகள் வெங்காயத்தின் சராசரி சில்லறை விலை கடந்த ஓராண்டில் ஐம்பத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தனர். மேலும் பருப்பு வகைகளின் விலையும் உயர்ந்திருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். இதைத் தொடர்ந்து துவரம் பருப்பு மற்றும் கொண்டை கடலையை செப்டம்பர் வரை இருப்பு வைக்கக்கூடாது என ஒன்றிய அரசு கட்டுப்பாடு விதித்துள்ளது. இந்த பருப்பு வகைகளை மொத்த விற்பனையாளர்கள் இருநூறு மெட்ரிக் டன்னும் சில்லறை விற்பனையாளர்கள் ஐந்து மெட்ரிக் டன் இருப்பு வைக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆலை உரிமையாளர்களை பொறுத்தவரை கடந்த மூன்று மாத உற்பத்தி அல்லது ஆலையின் மொத்த உற்பத்தி திறனில் இருபத்தைந்து சதவீதம் இருப்பு வைத்துக் கொள்ளலாம் என்றும், சுங்கத்துறை அனுமதி அளித்த நாளில் இருந்து நாற்பத்தைந்து நாட்களை தாண்டி இறக்குமதி செய்யப்பட்ட அந்த பருப்புகளை இறக்குமதியாளர்கள் இருப்பு வைக்கக்கூடாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.